நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news twenty one செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் காட்டுத்தீ. ஆண்டிப்பட்டி தாலுகாவுக்கு உட்பட்ட வருஷநாடு அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் காட்டுத்தீ பற்றியது. கோடை வெப்பம் தற்போது தேனி மாவட்டத்தில் அதிகரித்துள்ளது. இதனால் வருஷநாடு அருகே உள்ள முருகோடை மலை அடிவாரத்தில் காட்டுத்தீ பற்றியது. இந்த தீயால் மொட்டப்பாறை மலைப்பகுதியில் இருந்த புல்வெளிகள், மரங்கள் எரிந்து சாம்பலாயின. இந்த காட்டுத்தீ பரவுவதை தடுக்கும் பணியில் கண்டமனூர் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் தேனி மாவட்டத்தில் போடி, பெரியகுளம் ஆகிய மலைப்பகுதிகளை தொடர்ந்து வருஷநாடு மலைப்பகுதியிலும் கடந்த சில நாட்களாக காட்டுத்தீ பற்றி எரிந்து வருகிறது. இந்த நிலையில் மலைப்பகுதியில் காட்டுத்தீ ஏற்படுவதையும் காட்டுத்தீ பரவலை தடுக்கவும் வனத்துறையினர் போதிய முன்னேற்பாடுகள், தீத்தடுப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். News twenty one செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.